எப்பொழுதெல்லாம் நம்முடைய பாரதத்தில் அதர்மம் தலைத்தொங்குதோ அப்போதெல்லாம் ரிஷிகள், மகான்கள், ஞானிகள் தோன்றுவார்கள். அவன் என்னைக்கு தான் யார் என்று உணர்கின்றானோ அதற்கப்புறம் ஒரு நிமிடம் கூட இந்த உலகத்தில் அவன் இருக்க மாட்டான் என்று சொன்னார். அவருடைய அந்த சிலையை நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து அப்படியே உற்று நோக்கி அப்படியே இமைக்காமல் பார்த்து பாருங்கள், உங்களுக்குள் ஒரு உணர்ச்சி அலைகள் பொங்கும். சுவாமி விவேகானந்தருடைய புத்தகத்தை எப்படிங்கள், எத்தனையோ நூல்கள், ஆன்மீக நூல்கள் இருக்கின்றன. அந்த ஆன்மீக நூல்கள் என்பது ஏதாவது ஞானிகள் மகான்கள் எழுதிய நூலாக இருக்க வேண்டும். சும்மா கண்டவங்கள்லாம் இன்றைக்கி நிறையா பேர் எழுதுகிறாங்க, அதெல்லாம் படிக்காது. ஆன்மீகத்துக்கு வரக்கூடியவர்களுடைய அடிப்படை மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தராக இருப்பார். நீங்கள் எவ்வளோ தான் கோடிக்கணக்காக பணம் சம்பாதிச்சாலும் அதில் உள்ள அந்த இன்பத்தை விட இந்த ஆன்மீகத்தில் வருவதற்கு இருக்கக்கூடிய மனதில் உள்ள ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி என்பது ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். நிறைய ஞானிகள் மகான்கள் இருக்கிறாங்க. என்ன அதாவது விவேகானந்தர் வந்து என்னன்னா, அவர் இளைஞர்களை கவரணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் சொன்னார். இளைஞர்களுக்காக அவர் அப்போவே அவர் வாழும்பொழுதே சொன்னார், 100 இளைஞர்களை கொடுங்க, நான் அந்த உலகத்தையே மாற்றி காட்டுறேன்னார். அப்போ 100 இளைஞர்கள் அன்றைக்கி இல்லைன்னு தானே அர்த்தம், அந்த அளவுக்கு இல்லை. காரணம், மக்கள் வந்து அன்றைக்கி பிரிட்டிஷாருடைய ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கத்தில் நம்ம வாழ்ந்தப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அன்றைக்கெல்லாம் ஆன்மீகத்துக்கு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். யாரோ ஒன்று ரெண்டு பேர் ரொம்ப வசதியானவங்க ஒன்று ரெண்டு பேர் தான் அந்த ஆன்மீகத்துக்குன்னு வருவாங்க. அதே இல்லைன்னா ஏதோ இப்போ உள்ள நிலைக்கே யாருமே ஆன்மீகத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா நிறையா பேர் கோயிலில் போய் சாமி கும்பிட்றது ஆன்மீகம்னு நினச்சிக்கிறாங்க. கோயிலில் போய் சாமி கும்பிட்றது பக்தி தான், அது ஆன்மீகம் கிடையாது. ஆன்மாவை பற்றி அறிவது தான் ஆன்மீகம். எவன் ஒருவன் ஆன்மாவை பற்றி அறிகிறான், இதை விவேகானந்தரே சொல்கிறார் ஒரு இடத்துல. எதுக்காக விவேகானந்தரே நம்ம எடுத்துக்காட்டு சொல்கிறோம்னா, இளைஞர்களுக்காக நிறைய விஷயங்களை சொன்னவர் விவேகானந்தர். மற்ற எல்லாருமே வாழ்வியல் முறை எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க, எல்லா சித்தர்கள் மகான்கள் ஞானிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ சமீப காலங்களில் தோன்றிய, ஏன்னா விவேகானந்தர் சாதாரண ஆள் கிடையாது. விவேகானந்தர் வந்து அந்த காலகட்டத்தில் தோன்றவில்லை என்றால் நம்முடைய சனாதன தர்மம் அழிஞ்சிருக்கும். அதை காக்கிறதுக்காக வந்தவர் தான் சுவாமி விவேகானந்தர். விவேகானந்தர் சாதாரண மனிதர் கிடையாது. விவேகானந்தர் சப்த ரிஷிகளில் ஒருவர். அவர் வந்து சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து ஒரு முறை கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணுறாரு. அப்போ விவேகானந்தர் யார் என்ற காட்சி அவர் கிடைக்குது. அவருடைய ஆன்மா மேலே மேலே போகுது. போய் பார்க்கும்போது அங்கே சப்த ரிஷிகள் மண்டலம் இருக்குது. அந்த ரிஷிகளுடைய மண்டலத்தில் சப்த ரிஷிகளும் உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு கிடைச்ச காட்சி. அப்போ சப்த ரிஷிகளும் உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு பெரிய ஒளிப்பிழம்பானது உருண்டையாக அப்படியே வருகின்றது. அது வர வர சிறியதாக ஆகி அதில் சின்ன உருண்டையாக மாறி அந்த ஒளிப்பிழம்பானது அந்த சப்த ரிஷிகளினுடைய ஒரு ரிஷியினுடைய மடியில் போய் அப்படியே அமருது. அந்த சப்த ரிஷிகளும் உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அந்த ஒரு ரிஷியினுடைய மடியில் போய் உட்கார்ந்து அமர்ந்து அந்த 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 ஒளிப்பிழம்பானது ஒரு குழந்தையாக மாறி அந்த ரிஷியினுடைய முகத்தை பார்த்து சிரிக்குது. அப்படி சிரித்த உடனே அந்த ரிஷி, தியானத்தில் இருந்த ரிஷி கண்ணை திறந்து அந்த குழந்தையை பார்த்து சிரிக்கிறாரு. அப்போ அந்த குழந்தை கேட்குது, நான் முன்னாடி போகிறேன், நான் முன்பே போகிறேன், நீ எப்போ வர்ற அப்படின்னு சொல்லி கேட்குது. இந்த ரிஷி கண்ணை மூடி, மீண்டும் கண்ணை மூடி தியானத்துக்கு போயிடுறாரு. அந்த குழந்தையானது மீண்டும் ஒளிப்பிழம்பாகி பூமியை நோக்கி வருகின்றது. அந்த ஒளிப்பிழம்பு தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். எந்த ரிஷியினுடைய மடியில் போய் உட்கார்ந்து அதை கேட்டாரோ அந்த ரிஷி தான் மீண்டும் இந்த உலகத்தில் வந்து விவேகானந்தராக அவதரிக்கிறார். அவர் பேர், உண்மையான பேர் நரேன். அவர் அந்த அவதாரம் எடுத்தார். அதுதான், அதனால தான் அவருக்கு அந்த காட்சி கிடைக்குது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து முதல் முதலாக விவேகானந்தர் போய் சந்திக்கிறப்போ என்னமோ நிறைய ரொம்ப நாள் பழக்கப்பட்டது மாதிரி, நான் எவ்வளோ நாளாக உன்னை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நீ இப்போ வர்றியே அப்படின்னு சொல்லி கேட்டார் முதல்ல. அப்போ இவருக்கே ஆச்சரியம், நம்ம இன்றைக்கி தான் வர்றோம், இவர் நம்ம ரொம்ப நாளாக பேசி பழகுன மாதிரி இருக்காரு. அதே மாதிரி உள்ளே கூட்டி போய் எல்லாருக்கும் இவர் கூட வந்தவங்க எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்க சொல்லுவார். இவரை மட்டும் உள்ளே கூட்டி போய் அவரே ஸ்வீட் ஊட்டி விடுவார். என்ன காரணம் என்றால், ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு தெரியும் இந்த நரேன் யார் என்று, சுவாமி விவேகானந்தருக்கு தெரியும் நரேன் யார் என்று. ஆனால் விவேகானந்தருக்கு தான் யார் என்பது தெரியாது. அதை ஒரு முறை கூட ராமகிருஷ்ண பரமஹம்சரே சொல்லுவார். ஒரு முறை சுவாமி விவேகானந்தரும் இன்னொருடைய அவருடைய கூட உள்ள அவனுடைய நண்பராக ஒருத்தர் இருப்பார். ரெண்டு பேரும் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவன் தியானம் கண்ணை முடித்து விவேகானந்தரை போய் இப்படி தட்டுவா, அப்படியே விவேகானந்தர் உடம்பெல்லாம் விரைச்ச மாதிரி இருக்கும். இப்போ ஓடி போய் ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்ட நரேனுக்கு என்னமோ ஆச்சு, உடம்பெல்லாம் விரைச்சி போச்சு, என்னமோ ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லுவார். அப்போ தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், அவனுக்கு ஒன்றும் ஆகலை, அவன் இப்போ சமாதி நிலையில் இருக்கிறான். சுவாமி விவேகானந்தன் யார் என்று, நரேந்திரன் அவன் யார் என்று அவனுக்கே தெரியாது. அவன் என்னைக்கு தான் யார் என்று உணர்கின்றானோ அதற்கப்புறம் ஒரு நிமிடம் கூட இந்த உலகத்தில் அவன் இருக்க மாட்டான் என்று சொன்னார். இது நடந்தது. கடைசி நேரத்தில், கடைசி நாள் அன்னைக்கு சகோதரி நிவேதிதை இவருக்கு உணவளிக்க வர்றாங்க. அப்போ என்றைக்கும் மாறாக சகோதரி நிவேதிதையை உட்கார வச்சு இவர் சாப்பாடு கொடுப்பார். சாப்பாடு கொடுத்து கையை கழுவுறதுக்கு தண்ணி ஊற்றுவார், எல்லாம் பண்ணுவார். அப்போ சகோதரி நிவேதிதைக்கு ஆச்சரியம், என்ன திடீர்னு இன்னைக்கு சுவாமிஜிக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு. அன்று இரவு தான் சுவாமிஜி சமாதி. ஏன்னா அன்றே அவருக்கு தெரிந்து விட்டது, நான் தான் யார் என்று அவருக்கு தெரிந்து விட்டது. ஆனால் சப்த ரிஷிகளில் ஒருவர். சர்வமத மகாசபை கூட்டப்படுவதற்கான காலம் 1894. சர்வமத மகாசபையில் உலகத்திலேயே உயர்ந்த மதம் தங்களுடைய மதம் என்று நிரூபிப்பதற்காக கூட்டப்பட்ட மதம். ஆனால் சுவாமி விவேகானந்தர் போய் பேசிய பேச்சில் ஒரே நாள் அங்கே ஒரு மாற்றம் ஏற்பட்டது. முதல் முதலாக வெளிநாட்டில் போய் ஒரு சன்னியாசி பேசி 1894லேயே ஒரு வால் போஸ்ட் அடித்து, சுவாமிஜியுடைய படத்தை வால் போஸ்ட் அடித்து அந்த நகரத்தில் ஒட்டிய ஒரே ஒரு சாமிஜி சுவாமி விவேகானந்தர். அதனால தான் சுவாமி விவேகானந்தரை நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு வரக்கூடியவர்களுடைய அடிப்படை மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தராக தான் இருப்பார். அவருடைய ஃபேஸ் பண்ணி தான் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவருடைய புத்தகங்கள் ஏதோ ஒரு புத்தகங்கள் அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகிருக்கும். அப்படி தான் அவங்க வந்திருப்பாங்க.
நிறைய பேருக்கு ஆன்மீகத்துக்கு வர்றவங்க நிறைய பேர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பொண்ணு ஒரு கால் ஆக்சிடெண்ட்டில் ஒரு கால் இழந்து போச்சு. இளம் பெண் கால் இழந்து போச்சு. அந்த பெண்ணு எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறணுங்கிற ஆசை, தனக்கு ஒரு கால் ஒன்று போய்விட்டது என்று எல்லாம் நினைத்து கொண்டிருந்த போது அந்த பொன் சுவாமி விவேகானந்தருடைய புத்தகத்தை படித்த பின்பு நம்மளாலும் ஏற முடியுங்கிற தன்னம்பிக்கையோடு மீண்டும் போய் அங்கே போய் பயிற்சி எடுத்து போய் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்தார். அப்போ தான் அவர்கிட்ட கேட்டாங்க நிருபர்கள், எப்படி நீங்கள் இந்த மாதிரி? இதற்கு காரணம் சுவாமி விவேகானந்தர் என்று அந்த அம்மையார் சொன்னாங்க. அந்த மாதிரி அது அவருடைய புத்தகத்தை படித்தாலே போதும், இளைஞர்களுடைய உள்ளத்தில் ஒரு உணர்ச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை அவருடைய புத்தகங்களுக்கெல்லாம் உண்டு, அவருடைய கருத்துக்களுக்கு பூரா உண்டு. அதே மாதிரி இன்னொரு புத்தகம் ஒன்று சொல்லுவேன். நீங்கள் கன்னியாகுமரி போனீங்கன்னா கன்னியாகுமரியில் விவேகானந்தர் ரேக்கு போய் விவேகானந்தர் சிலைக்கு முன்னாடி நின்று அவருடைய முகத்தை உற்று பாருங்கள், அவருடைய உருவத்தையே உற்று பாருங்கள், உங்களுக்குள் ஒரு உணர்வு பிறக்கும். இது அனுபவத்தில் பார்க்க முடியும். அவருடைய அந்த சிலையை நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து அப்படியே உற்று நோக்கி அப்படியே இமைக்காமல் பார்த்து பாருங்கள், உங்களுக்குள் ஒரு உணர்ச்சி அலைகள் பொங்கும். அதுதான் சுவாமி விவேகானந்தர். சும்மா சாதாரணமாக கிடையாது. அந்த அளவுக்கு சுவாமி விவேகானந்தருடைய ஆற்றல் அளப்பரிய ஆற்றல். அவர் சாதாரண மனிதரும் அல்ல. அவர் ஒரு முறை வந்து அமெரிக்கா போயிருந்தப்போ சர்வமத மகாசபையில் பேசுகிறதுக்கு போகிறார். அப்போ பேச போவதற்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி அங்கே ஒரு சிறுவன் என்ன செய்கிறான், ஆற்றுல விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. விளையாடும் பொழுது தவறி ஆற்றுக்குள்ளே விழுந்துடுறான். அப்போ அந்த பையனுக்கு வந்து ஒரு பெரிய ஒளி வட்டம் தெரியுது. அந்த ஒளி வட்டத்துக்குள்ளே ஒரு சன்னியாசியினுடைய உருவம் தெரியுது. அமெரிக்காவில் நடந்தது, அமெரிக்காவில். அப்போ அந்த சன்னியாசியினுடைய உருவம் தெரிஞ்ச உடனே அது கொஞ்ச நேரம் தெரியுது, அப்படியே அந்த உருவம் மறைஞ்சிருது. அதுக்கப்புறம் அவன் கூட இருந்த பசங்கள்லாம் அவனை காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் கழித்து அவனும் அவனுடைய அம்மாவும் தான் சர்வமத மகாசபைக்கு வர்றாங்க. இவருடைய ஸ்பீச்சை கேட்குற அன்னைக்கு, இவர் பேசுகிற அன்னைக்கு வர்றாங்க. அப்போ வரும்பொழுது அந்த சன்னியாசி எங்கேயோ பார்த்துருக்கவேன்னு சொல்லி அந்த பையன் நினைக்கிறான். அப்போ எங்கே பார்த்தோன்னு நினைக்கும் போது அப்போ அந்த மாதிரி அன்றைக்கி நம்ம தண்ணிக்குள்ளே விழுந்தப்போ காட்சி எடுப்பேன் அப்போ அப்படி நினச்சிட்டு அவன் உள்ளே வந்து சுவாமி விவேகானந்தர் பேசுகிறாரு. பேசி முடித்த உடனே இவர் வந்து இந்த பையன் வந்து அவரை போய் சந்திக்கிறான். சந்திக்கும்போது பல நாள் சந்தித்து பழகுன மாதிரி இவனை பார்த்து ஒரு புன் சிரிப்பு சிரிக்கிறார். அப்போ அந்த பையன் இங்கே பேசுகிறான். பேசிட்டு, உங்களுடைய சிஷ்யனாக என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் உங்களை என்னுடைய குருவாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னேன். அப்போ தான் அவர் சொன்னார், 1894 சர்வமத மகாசபையில் பேச போனவர் அங்கே அந்த சிறுவன் சந்திக்கின்றான். அந்த சிறுவன் என்ன சொல்கிறார், 1894 யோகானந்த பரமஹம்சர் இங்கே பிறக்கின்றார் கல்கட்டாவில். அப்போ அவர் சொல்கிறார், உனக்கு குரு நான் அல்ல, உனக்கு குரு இப்பொழுதுதான் எங்களுடைய நாட்டில் பிறந்திருக்கின்றார். அவர் இந்த நாட்டிற்கு அவசியம் வருவார், அவர் உன்னை சந்திப்பார், அவர் தான் உனக்கு குரு அப்படின்னு. அவர் தான் என்னுடைய குருன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். அவர் முதன் முதலாக உன்னை சந்திக்கும் போது உனக்கு ஒரு வெள்ளி கப்பு ஒன்று பரிசு கொடுப்பார், அவர் தான் உன்னுடைய குரு என்று சொன்னார்.
1940க்கு அப்புறம் இவர் அமெரிக்கா போனப்போ அதே அவர் மறந்துட்டார். ஏன்னா 40 50 ஆண்டுகளுக்கு மேலாச்சு. அவர் சந்திக்கும் போது அவர் மறந்துட்டார். அப்போ இவர் குருஜியை சந்தித்தப்போ அவர் வெள்ளிக்கப்பு பரிசு கொடுத்தவொடனே அன்றைக்கு விவேகானந்தர் சொன்னது அவருக்கு ஞாபகம் வந்தது. அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி, நம்மளோடு சமீப காலங்களில் வாழ்ந்த தீர்க்கதரிசி அவர். அந்த 19ஆம் 20ஆம் நூற்றாண்டில் வந்து ஏகப்பட்ட ஞானிகள் மகான்கள் இந்தியாவில் தோன்றினாங்க 19ஆம் நூற்றாண்டில். ஏன்னா 19ஆம் நூற்றாண்டில் நம் நாட்டில் ஆன்மீகம் தலை தோங்கவில்லை. ஆன்மீகம்லாம் ரொம்ப கீழே போயிடுச்சு. வறுமை, ஆங்கிலேயர்கள் ஆதிக்கத்தின் கீழ் மக்களுடைய எல்லாம் வறுமையினால் எல்லாம் இறை சிந்தனை எல்லாமே இழந்து போச்சு. வறுமையில் அவன் எங்கே போய் இறைவன் நினைப்பான்? அதனால தான் அந்த காலகட்டங்களில் நிறைய ஞானிகள் மகான்கள் பாரதத்தில் தோன்றினார்கள். எப்பொழுதெல்லாம் நம்முடைய பாரதத்தில் அதர்மம் தலை தொங்குதோ அப்போதெல்லாம் ரிஷிகள் மகான்கள் ஞானிகள் தோன்றுவார்கள். அந்த காலகட்டங்களில் இப்பொழுதும் பார்த்தீங்கன்னா இப்போ இளைஞர்களுக்கெல்லாம் நிறைய விழிப்புணர்வு வந்திருக்கு. இந்த மாதிரி ஞானிகள் மகான்களை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு இருக்குது. அந்த அளவுக்கு பரவாயில்லை இன்றைக்கி. ஆனால் இன்னும் அந்த விழிப்புணர்வு, இன்னும் பக்தியை, முதல்ல பக்தி வரணும், அப்புறம் இறைவனை காண வேண்டும் என்ற துடிப்பு வேண்டும். கோயிலை போல் நாம் வழிபடுவது இறைவனுக்கும் நமக்கும் உள்ள அன்பை நாம் வளர்த்து கொள்வதற்காக கோயில். நாம் இன்னும் ஃப்ரீகேஜி எல்கேஜிலே உட்கார்ந்து விடக்கூடாது, அதையும் தாண்டி மேலே போகணும். அதற்கு தான் நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால் அந்த மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய சும்மா விவேகானந்தர் பேச்சு, விவேகானந்தருடைய புக்கு, அவரோட ஒரு புத்தகம் கூட, அவருடைய நூல் ஒன்று இருக்குது, சிலையும் நானே சிற்பியும் நானே. நம்மளை நாமளே வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு தான் இறைவன் நமக்கு ஆறாவது அறிவை கொடுத்துருக்கிறான். எல்லாரும் மாதிரி நம்மளும் முட்டாள்களாகவும் மூடர்களாகவும் வாழக்கூடாது, அறியாமைகளால் வாழக்கூடாது. சிலையும் நானே சிற்பியும் நானே, தலைப்பு அற்புதமாக இருக்கும். நம்மளை நாமளே உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி நம்மளை நாமே உருவாக்கி கொள்வதற்காக தான் இறைவன் நமக்கு ஆறாவது அறிவை கொடுத்திருக்கின்றான். ஆனால் இப்பொழுது காலகட்டங்களில் மக்கள் பணத்தின் மேலும் மோகத்தின் மேலும் பல மோகங்களை கொண்டு அந்த புலனின்பங்களில் போய் அழிகிறாங்களோ இல்லையே, ஆன்மீகத்துக்கு வருவதற்கு இன்றைக்கு மக்கள் தயாராக இல்லை. கேட்டால் எனக்கு பொழுது போல நேரம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆன்மீகம் என்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் எவ்வளோ தான் கோடிக்கணக்காக பணம் சம்பாதிச்சாலும் அதில் உள்ள அந்த இன்பத்தை விட இந்த ஆன்மீகத்தில் வருவதற்கு இருக்கக்கூடிய மனதில் உள்ள ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி என்பது ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். அதனால் ரொம்ப இதில் நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும், அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும், வெளியே இருந்தால் பார்த்தா தெரியாது. எவன் ஒருவன் விருப்பு வெறுப்பற்ற நிலைக்கு வருகின்றானோ அவன் தான் நிச்சயமாக அந்த நிலைக்கு போக முடியும். எல்லாராலையும் போக முடியாது. முதல்ல விருப்பு வெறுப்பற்று. அதைத்தான் தாம ஏன் நீங்கள் இப்போ இல்லறத்தார்களுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் நிறைய விஷயங்களை இல்லறத்தாருக்கு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, தாமரைகளை தண்ணீர் போல வாழ கற்றுக்கொள். நீ இல்லறத்தில் இரு, உனக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கை இல்லற வாழ்க்கை. நீ இல்லறத்தில் இரு, ஆனால் தாமரைகளை தண்ணீர் போல வாழ கற்றுக்கொள். பற்று வைக்காதே, என் குடும்பம், என் பிள்ளை, என் வீடு அப்படிங்கிற இந்த பற்று வைக்காத. உன்னுடைய கடமையை நீ செய்.
கல்யாணம் பண்ணியா, குழந்தைங்க பிறந்ததா, குழந்தைங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய், மனைவிக்கு என்ன வேணுமோ அதை செய், உன்னுடைய குடும்பத்தாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீ செய். ஆனால் பற்று வைக்காதே என்கின்றார். பற்று வைக்கும்போது தாமரையில் தண்ணிக்குள்ளே தான் இருக்குது, ஆனால் தண்ணி ஒட்டுதா? அந்த மாதிரி வாழ கற்றுக்கொள். அப்படி வாழும் பொழுது நிச்சயமாக நீங்கள் ஆன்மீகத்தில் வர முடியும், ஆன்மீகத்தில் இருக்க முடியும், ஆன்மீகத்தை பற்றி அறிந்து கொள்ள முடியும். அட்லீஸ்ட் வாரம் தினமும் நீங்கள் இரவு படுக்க போகும்போது ஏதோ ஒரு ஆன்மீக புத்தகத்தை படியுங்கள். சுவாமி விவேகானந்தருடைய புத்தகத்தை படியுங்கள். எத்தனையோ நூல்கள், ஆன்மீக நூல்கள் இருக்கின்றன. அந்த ஆன்மீக நூல்கள் என்பது ஏதாவது ஞானிகள் மகான்கள் எழுதிய நூலாக இருக்க வேண்டும். சும்மா கண்டவங்கள்லாம் இன்றைக்கி நிறையா பேர் எழுதுகிறாங்க, அதெல்லாம் படிக்காதீங்க. அவங்க கருத்துக்களையெல்லாம் உள்ளே விடுவாங்க. அப்படி படிக்கும்போது நீங்கள் இப்போ ராமகிருஷ்ண மடத்துல எல்லாம் நிறைய சன்னியாசிகள் எழுதியிருக்காங்க நூல்கள். ஏன்னா அவங்க தான் உண்மையான இதெல்லாம் எழுத முடியும். அதனால் சன்னியாசிகள் எழுதிய நூல்கள் நிறைய, ராமகிருஷ்ண மடத்து நூல்கள்லாம் நிறைய இருக்குது. ஒவ்வொரு மடங்களும் நிறைய நூல்கள் வெளியிட்டிருக்காங்க. தேவாரம் திருவாசகம் படிங்க, சிவபுராணம் தினமும் படிங்க. வைணவர்கள் வந்து நீங்கள் நிறையா பாசுரங்கள் இருக்குது, அந்த பாசுரங்கள் படிங்க. நிறைய இருக்குது வழிகள், எத்தனையோ வழிகள் இருக்குது. நம்ம மனசை வந்து இறைவனிடம் திருப்பதற்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்ம விட்டு போட்டு நம்ம பணம் என்கின்ற ஒரு நோக்கத்தை மட்டுமே கொண்டு போகிறதுனால தான் நம்மளால் அந்த நிலைக்கு வர முடியலை. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நன்றி, வணக்கம். ரொம்ப நேரம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தினமும் பெற Bramha Ragasiyam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.